மஹா ஸ்ரீ சூரியக் கவிராயர் அருளிச் செய்த சூரிய விலாசம். காப்புச் செய்யுள். சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புதக் கவிதை செய்ய ஆற்றலைத் தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலைப் பழமே போற்றி. சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புதக் கவிதை செய்ய ஆற்றலைத் தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலைப் பழமே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞானச் சூரிய குருவே போற்றி. மஹா ஸ்ரீ சூரிய விலாசம். மெய்வழிச்சாலையொளி மார்கனன் நாதரும் மெய்யெனக் கண்ட ஒன்றை. மெய்வழிச்சாலையொளி மார்கனன் நாதரும் மெய்யெனக் கண்ட ஒன்றை. மேனிலை காட்டிடும் வானிலை கூட்டிடும் மெய்மையென்றான ஒன்றை. மெய்வழிச்சாலையொளி மார்கனன் நாதரும் மெய்யெனக் கண்ட ஒன்றை. மேனிலை காட்டிடும் வானிலை கூட்டிடும் மெய்மையென்றான ஒன்றை. பெய்கின்ற மழையாகிப் பெருநிலம் மகிழ்வெய்ய பிரணவமென்றான ஒன்றை. பிரம்மமாயாகியே பூத்த மகதூம் சாமி பிறவியில் கண்ட ஒன்றை. பெய்கின்ற மழையாகிப் பெருநிலம் மகிழ்வெய்ய பிரணவமென்றான ஒன்றை.
பிரம்மமாயாகியே பூத்த மகதூம் சாமி பிறவியில் கண்ட ஒன்றை, உய்கின்ற உணர்வோடு உட்சென்று உயிராகி உடலிடை நின்ற ஒன்றை, உய்கின்ற உணர்வோடு உட்சென்று உயிராகி உடலிடை நின்ற ஒன்றை, உளமார ரோமரும் ஒளியான வள்ளலார் ஓமெனச் சொன்ன ஒன்றை, உய்கின்ற உணர்வோடு உட்சென்று உயிராகி உடலிடை நின்ற ஒன்றை, உளமார ரோமரும் ஒளியான வள்ளலார் ஓமெனச் சொன்ன ஒன்றை, ஐயனே அடியனென் அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய்ஞான குருவே, ஐயனே அடியனென் அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய்ஞான குருவே, அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாதச்சரணே, அற்புத விலாசமாயான கண்மணி காட்டி அருளீந்த பாதச்சரணே, ஐயனே அடியனின் அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய்ஞான குருவே, அற்புத விலாசமாய் ஞான கண்மணி காட்டி அருளீந்த பாதச்சரணே, அற்புத விலாசமாய் ஞான கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம். கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம்?
கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம்? கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம்? அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம், ஞான பிரம்மாண்ட விலாசம், விசாலமான கால விலாசம், ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம், நொடி நொடியாய் யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடிகால யுக விலாசம், உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம், பிறவிப் பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம், 14 சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம், பரமானந்த விலாசம். உணர்ந்து கொள் கண்ணா, ஜென்மலாப விலாசம்.